நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது விசைப்படகில் கடல் நீர் புகுந்தது. உடனே வாக்கி டாக்கி மூலம் மீனவர்கள் உதவி கேட்டதை அடுத்து அங்கு விரைந்த சக மீனவர்கள் படகில் இருந்த 11 மீனவர்களையும் பத்திரமாக மீட்டனர். இதையடுத்து கடலில் மூழ்கிய விசைப்படகை மீட்கும் பணியில் மீனவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஒழுங்காக படிக்காவிட்டால் கடைசி 2 மாதங்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் இரவு பகலாக படிக்க வைப்போம் என ஆய்வின் போது 12ஆம் வகுப்பு மாணவர்களை வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி அன்புடன் எச்சரித்தார். காட்பாடி அடுத்த லத்தேரி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்ட அவர் மாணவர்கள் மீது அக்கறை கொண்டு எச்சரிக்கை விடுத்ததுடன் பருவத் தேர்வில் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு புத்தகம் வழங்கி வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்.
நல்லா படிங்க, இல்லைன்னா கடைசி 2 மாசம் கலெக்டரேட்ல வந்து உட்கார வச்சு ராத்திரி பகலா அங்க படிக்க வைப்போம். எது உத்தமம்? இங்க இருந்தே நல்லா படிக்கலாமா, அங்க வந்து படிக்கலாமா? இங்க இருந்து. நான் அடுத்த தடவை எவ்வளவு பேர் இந்த தமிழ் மீடியத்துல 12th பாஸ்ன்னு பார்ப்பேன். சரியா? நல்லா படிப்பீங்களா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.